வலதுகரம் செய்திச் சேவை. வலதுகரத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கங்கள். வலதுகரம் செய்திச் சேவையின் பிரதான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்பு செய்திகள். திருடர்களின் தயவில் பதவியேற்க மாட்டேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சூளுரை. சஜித் பிரேமதாசவுடனான விவாதத்திற்கு திகதிகளை வழங்கினார் அனுரகுமார திசாநாயக்க. யுக்திய சுற்றி வளைப்பு என்ற போர்வையில் பாரிய கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவு. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியல் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாதென பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கருத்து. தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கவலை. குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. பொருளாதார நெருக்கடியால் நாட்டிலிருந்து புலம்பெயர் தேசங்களுக்கு புலம்பெயர்வோர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தொடர்பென வலதுகரத்தின் பிரதான செய்திகள். சஜித் பிரேமதாசவுடனான விவாதத்திற்கு திகதிகளை வழங்கினார் அனுரகுமார திசாநாயக்க. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் இடம்பெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதற்கமைய மே மாதம் ஏழு, ஒன்பது, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. திகதியை தெரிவு செய்த பின்னர் நேரம், விவாதத்திற்கான காலப்பகுதி, இடம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி என்பன தீர்மானிக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி அனுப்பிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருடர்களின் தயவில் பதவியேற்க மாட்டேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சூளுரை. நெருங்கிய நண்பர்களை பாதுகாத்து வருவதே இன்றும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மைகள் வெளிவராமைக்கான காரணமாகும். நான் திருடர்களின் தயவில் பதவி ஏற்காததால் அவர்களை பாதுகாப்பதற்கான எந்தவித தேவையும் எனக்கு கிடையாது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
யுக்திய சுற்றிவளைப்பு என்ற போர்வையில் பாரிய கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவு. நுரைச்சோலை நாவற்காட்டு பகுதியில் போலி போலீஸ் குழு ஒன்று வீட்டிற்குள் புகுந்து தங்க ஆபரணங்கள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்ட தொண்ணூறு லட்சத்திற்கு அதிகமான சொத்துக்களை கொள்ளையடித்து வீட்டில் உள்ளவர்களை அறையில் அடைத்து வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக நுரை நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவற்காடு பகுதியில் புகையிலை மற்றும் மரக்கறி வர்த்தகத்தில் ஈடுபட்டு வரும் வர்த்தகரின் வீட்டிலேயே இவ்வாறு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொள்ளை சம்பவத்தின் போது வர்த்தகர், அவரின் மனைவி, தாய் மற்றும் வர்த்தகரின் மூன்று மகள்களும் வீட்டில் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. போலீசாரின் சீருடைக்கு நிகரான சீருடையில் வந்த கொள்ளை கும்பல் யுக்திய நடவடிக்கை என கூறி கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியல் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாது என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கருத்து. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியல் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் ஏனைய புலனாய்வு திணைக்களங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் மற்றும் அரசாங்கத்தின் கையாட்களாக மாறியிருப்பதாக பிரச்சினைக்குரியது என தெரிவித்த அவர், புலனாய்வு பிரிவினரை பயன்படுத்தி போட்டியாளர்களின் தரவுகளையும் சேகரிக்கும் நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு தொடர்பான தகவல் சேகரிப்பு முடங்கிய இவ்வாறான ஒரு நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் போலீஸ் புலனாய்வு மற்றும் ஏனைய புலனாய்வு அமைப்புகள் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என்றும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தியுள்ளார். தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கவலை வெளியிட்டுள்ளார். தொடருந்து சேவை தொடர்ச்சியாக நட்டத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பேருந்துகள் இல்லாத சாலைகளில் குழந்தைகள் பாடசாலைக்கு மருத்துவமனைக்கும் செல்ல இந்திய கடன் திட்டத்தின் கீழ் ஐநூறு பேருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. கடன்களை வாங்காவிட்டால் அரசாங்கத்தினால் பேருந்துகளை வாங்க முடியாது. எங்களிடம் அறுபது தொடருந்துகள் உள்ளன. எழுபது வருடங்கள் ஆகியும் இதற்கு தீர்வு இல்லை என அவர் மேலும் கவலை வெளியிட்டுள்ளார். குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலிருந்து மாதாந்தம் பத்து கிலோ வரையிலான அரிசி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதனுடன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் வகையில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக மக்கள் ஏற்கனவே தெரிவித்ததாக பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்றி அறுபத்தைந்து பேர் நாட்டை விட்டு புலம்பெயர் தேசங்களுக்கு வெளியேறியுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கருத்து தெரிவித்துள்ளார். இத்துடன் வலதுகரத்தின் காலை நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து தெரிந்து கொள்ள வலதுகரத்தின் யூடியூப் பக்கத்தினை பின்தொடருங்கள்.